வணக்கம் கலியுக சகுனி நேயர்களே. நாம வாழ்றது வந்து இந்தியா. இந்தியாவை பொறுத்த வரைக்கும் எல்லாருமே சகோதரத்துவத்தோட நம்ம எல்லாரும் வாழணும். நம்மளோட தொப்புள் கொடி நம்மளோட தேசிய கொடி தான். இங்கு மதம் அப்படிங்கிற வேறுபாடே கிடையாது. இப்படித்தாங்க எல்லாரும் வாழணும். ஒவ்வொரு மதமும் அந்த ஒற்றுமையை தான் நமக்கு சொல்லி கொடுக்குது. பக்கத்துல இருக்க ஒவ்வொருத்தரையும் சகோதரனா நினைக்கணும். அவங்களோட தட்டி கொடுத்து மேலே தூக்கி விடணும் வாழ்க்கையில. இவர் இந்த ஜாதி, இவர் இந்த மதங்கிற பிரிவினையே நமக்குள்ள இருக்கக்கூடாது. அதை தான் ஒவ்வொரு மதத்தோட போதனையாகவும் இருக்குது. நம்ம இன்னைக்கு ஒவ்வொரு மதமும் நம்மளை என்ன சொல்லுது முன்னேற்றத்துக்கு, மனிதாபிமானத்தோட வாழ்றதுக்கு அப்படிங்கிறத பத்தி தான் இன்னைக்கு பார்க்க போறோம். நமக்கு ரொம்ப பிடிச்ச கடவுள் நபிகள் நாயகம். அவரோட போதனைகள்ல நம்ம வாழ்க்கையில கண்டிப்பா பின்பற்றணும். நான் கண் பின்பற்றி வாழ்ந்துகிட்டு இருக்கிறேன் ஒரு சில விஷயங்களை. ஏன்னா முழுக்க நம்மளால பின்பற்றணும்னா நம்ம ஒரு மகானா இருக்கணும், மனிதனா இருக்கணும். அதனால நான் முயற்சி செஞ்சுக்கிட்டு இருக்கிறேன், நீங்களும் முயற்சி பண்ணுங்க. நபிகள் நாயகங்கிறவரு மனிதாபிமானத்தை அப்படி நூத்துக்கு நூறு சதவீதம் அப்படியே அமிர்தமா கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதை நம்ம பின்பற்றணும். அதை பயன்படுத்தி ஒவ்வொரு மனிதனும் மனிதாபிமானத்தை முன்னேற்றத்துக்கு கொண்டு வரணும். யார் தன்னை பற்றி நல்லா அறிஞ்சிருக்கிறாரோ அவர் தாங்க இறைவனையும் அறிஞ்சவர் ஆவாராம். முத என்னை பத்தி நான் தெளிவா புரிஞ்சு தெரிஞ்சிருக்கணும். அப்படி இருந்தாதான் நான் இறைவனை வந்து அந்த ஒரு சக்தியை வந்து நான் உணர முடியும், அறிய முடியும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி ஆஹ் தாயின் காலடியில தான் சொர்க்கம் இருக்குதுங்கிறாங்க. நம்ம எல்லாம் தேடிக்கிட்டு இருக்கிறோம் சொர்க்கம் எங்கடா இருக்குன்னு. ஏதோ வழிப்போக்கர்களுக்கோ அல்லது கோயில்ல உட்கார்ந்துருக்கவங்களுக்கோ ஒரு சில உதவிகள் செஞ்சா நம்ம சொர்க்கத்துக்கு போயிடலாம் நினைச்சுக்கிட்டு இருக்கிறோம். கிடையாதுங்க. ஒவ்வொரு தாயோட கால் அடியில தான் அந்த சொர்க்கம் இருக்குது. உங்க தாயை சந்தோஷமா கவனிச்சுக்கோங்க அப்படின்னு நபிகள் நாயகம் சொல்றாங்க. இது அனைவருக்குமான ஒரு நல்ல பொன்மொழிங்க. அதே மாதிரி பெண் குழந்தையை பெற்று எடுப்பவர் அதிர்ஷ்டசாலி. பாருங்க, எந்த காலத்துல நபிகள் நாயகம் பிறந்திருக்கிறாங்க, அப்பமே பெண் குழந்தைய பெத்து எடுக்கிறவங்க அதிர்ஷ்டசாலின்னு சொல்றாங்க. இப்பவும் அந்த பழக்கம் எல்லா எல்லா மக்கள்கிட்டையும் இருக்கு. முத பெண் குழந்தை பிறந்தா நீ ராஜா தான், உனக்கு ராணி பிறந்திருக்கான்னு சொல்லுவாங்க. அது உண்மைதான். அதே மாதிரி உழைப்பவன் வேர்வை வந்து உலரும் முன்னாடி, உலரும் அப்படின்னா காயிறதுக்குள்ள அவனுக்கான கூலியை நம்ம கொடுத்துடணுமாங்க. எவ்வளவு அருமையான ஒரு வார்த்தைன்னு பாருங்க. அவனோட உழைப்பை நம்ம வாங்கிக்கிடுறோம், அதனால நம்ம முன்னேறுறோம். ஆனா அவனுக்கான கூலியை நம்ம இடைவெளி ரொம்ப பெருசா இருக்கக்கூடாது, உடனேயே அவனுக்கான கூலியை கொடுத்துடணும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி வட்டிக்கு கொடுக்கறது பெரும் பாவங்கிறாங்க. அப்ப வட்டிக்கு கொடுக்கும் பழக்கம் அந்த காலத்துல இருந்திருக்குது. அது வந்து பெரும் பாவம், யாருக்கும் வட்டிக்கு கொடுக்காதீங்க அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி மதுவினால் ஏற்படும் தீமைகள் தான் அனைத்துக்கும் காரணமா. ஒரு மனிதன் மதுவை குடிச்சு அடிமையாகிறான் பாருங்க, அனைத்து தீமைக்கும் அதுதான் காரணமா. அப்ப இந்த மது ஒழிப்புங்கிறது நம்ம இன்னைக்குதான் போட தூக்குறோம்னு பார்த்தா நபிகள் எப்பவுமே சொல்லி வச்சிருக்கிறாங்கன்னு பாருங்க. அனைத்து பிரச்சனைக்கும் காரணமே மது தானா. அப்ப அதை ஒழிக்க வேண்டாமாங்க? அதை ஒழிச்சா ஒவ்வொரு வீட்டுலையும் நபிகளோட அந்த பொன்மொழி அப்படியே ஞான ஒளியா இருக்குங்க. அதுக்கு காரணம் நபிகள் தான் நம்ம சொல்லணும். ஒவ்வொருத்தரோட வாயில இருந்தும் மதுவை ஒழிக்கணுங்கிற வார்த்தை அன்னைக்கு வருதுன்னா அது அன்னைக்கு நபிகள் வாயில இருந்து வந்த வார்த்தைகள் தான். அதே மாதிரி தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்கும் சிறந்த சொத்து அப்படின்னா என்னன்னு சொல்லியிருக்காங்க. தந்தை தன் பிள்ளைக்கு கொடுக்கும் சிறந்த சொத்து. இன்னைக்கு இருக்கிற மனிதர்களோட எல்லார் மனசுலயும் ஒரே ஒண்ணுதான் இருக்கு. சொத்துங்கிறது காசு, பணம், மண்ணு, கல்லு, தங்கம், வைரம், இதுதான் சொத்துன்னு நம்ம நினைச்சுக்கிட்டு இருக்கோம். ஆனா நபிகள் என்ன சொல்றாங்கன்னா கல்வியும் நல்ல ஒழுக்கமும் தான் சிறந்த சொத்துங்கிறாங்க. இந்த கல்வியையும் ஒழுக்கத்தையும் உங்க குழந்தைக்கு நீங்க கத்துக் கொடுத்துட்டு போங்க, அவர் இங்க ராஜாவா வாழ்ந்துகிட்டு இருப்பாரு. அதுதாங்க வாழ்க்கை. இது வந்து நபிகளார் சொல்லக்கூடிய பொன்மொழிகள். உண்மைக்கே இதை நம்ம பின்பற்றணும்னா வாழ்க்கையில எங்கேயோ போக முடியும். அதாவது சொர்க்கம்னு ஒண்ணு எங்கேயும் இல்லைங்க. இதை பின்பற்றி ஒவ்வொரு மனிதனும் இங்க வாழ்ந்தாம்னா பொய் இல்லாத உலகம், நாணயம் உள்ள உலகம், அதுதாங்க சொர்க்கம். நபிகள் அதை தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி இயேசு ஒரு மனிதனை வந்து எப்படி தட்டி கொடுத்து அவனை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணுங்கிறத இயேசுவோட பொன்மொழிகள் அவ்வளவு அருமையா சொல்லுதுங்க. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். என்ன ஒரு அருமையான ஒரு வார்த்தைன்னு பாருங்க. கடவுளே வந்து நம்ம கிட்ட சொல்றாரு, நீ எப்பனாலும் என்னைய வந்து தட்டி கூப்பிடு, உனக்கு உதவி செய்ய நான் காத்துக்கிட்டு இருக்கிறேன், உனக்கு என்ன வேணும் நிறைய கேளு அப்படிங்கிறாரு. தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும். அருமையான வாசகம். ஒருத்தன் எப்ப தன்னை அந்த உலகத்துல எல்லாத்தையும் இழந்து வாழ்க்கையே வெறுத்து நிக்கிறானோ அன்னைக்குதான் அந்த இறைவனை பத்தி நமக்கு நினைக்க தோணும். அப்ப நம்ம கஷ்டத்தை அந்த இறைவனோட காலடியில போய் நம்ம இருந்து அவரை தட்டி என் கஷ்டத்தை சொல்லி நமக்கான ஒரு நிம்மதி கிடைக்கும் பாருங்க. அது கிடைக்கும்னு உண்மைக்கே கிடைக்கும்னு சொல்றாரு. அதே மாதிரி நீ பயப்படாத, நான் உன் கூடயே இருக்கிறேங்கிறாரு.
ஸ்டார்ட்.
கடவுள் சொல்றாரு, நீ பயப்படாதே, நான் உன்னுடனே இருக்கிறேன். எவ்வளவு அருமையான வாசகம் பாருங்க. அப்ப நம்ம எத்தனையோ விஷயங்களுக்கு மேலே பார்க்குறோம், கீழே பார்க்குறோம், தெருவில் எதுவும் போதான்னு பார்க்குறோம். கிடையாதுங்க, கடவுள் எப்போதுமே நம்ம கூட இருக்காரு அப்படின்னு இயேசு சொல்றாருங்க. நான் எப்பொழுதுமே உன்னுடனே இருக்கிறேன், நீ கவலைப்படாதே. உனது ஒவ்வொரு செயலையும் நீ துணிந்து நேர்மையுடன் துணிவுடன் செய், உனக்கு வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதே மாதிரி சகல நோய்களையும் உன்னை விட்டு நான் விலக்குவேன். நோய் வர்றதுக்கு முன்னாடியே நம்ம அந்த இறைவனை முறையா வணங்கினோம்னா அவர் அந்த நம்பிக்கையை நமக்கு கொடுக்காரு. உன்கிட்ட எந்த ஒரு வியாதியும் நான் வரவிட மாட்டேன், உன்னை விட்டு விலக்கியே வச்சிருப்பேன் அப்படிங்கிறாரு. அதே மாதிரி மற்றவர் கொடுக்கும் சாபத்தை கண்டு நீ அஞ்சாதே, அத்தனையும் உனக்கு ஆசீர்வாதமாய் நான் மாற்றுவேன். ஒரு கடவுள் எப்படி பாருங்க நம்மளை தட்டி தூக்கி நிறுத்துறாரு. நான் விழுந்து கிடந்தாலும் என்னை தூக்கி நிறுத்தி ஜெயிக்க வைக்கக்கூடிய தன்னம்பிக்கையை கொடுக்கக்கூடிய அவ்வளோ ஒரு வாசகம். இந்த மாதிரி வாசகங்களை எதுக்காக அப்படி எழுதி வச்சிருக்காங்கன்னு பாருங்க. நம்மளை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகணும். ஒரு மனிதன் ம விழுந்துடக்கூடாது வாழ்க்கையில, அவனை ஜெயிக்க வைக்கணுங்கிறதுக்காக. அதே மாதிரி நான் வந்து எப்போவுமே உன் பக்கத்துல இல்லைன்னு நீ நினைக்காத, நான் எப்போவுமே உன்னைய விட்டு நான் விலகிறதும் இல்லை, உன்னைய விட்டு நான் வந்து கைவிடுவதும் இல்லை அப்படிங்கிறாரு. உன்னை நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை, உன்னை கைவிடுவதும் இல்லை, எப்பவுமே என் கிட்டதான் அந்த கடவுள் இருந்துகிட்டு இருக்கேன் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கையை நமக்கு கொடுத்தாருங்க. அப்ப நம்ம வாழ்க்கையில ஜெயிச்சு அடுத்த லெவலுக்கு கண்டிப்பா போக முடியும். இது போன்ற ந நம்பிக்கையை கொடுக்கறதுக்கு தாங்க அந்த கடவுள் எல்லாம் இருக்கிறாங்க. அந்த கடவுளை நம்ம வேண்டுறது ஒரு நம்பிக்கைக்காக தானே. அந்த நம்பிக்கையை அப்படியே வாசகங்களா நமக்கு பொறிச்சு கொடுத்துருக்குறாங்க. அதை நம்ம முறையா பின்பற்றினோம்னா தன்னம்பிக்கையோட வாழ்க்கையில ஜெயிக்க முடியும். அதே மாதிரி நம்ம இந்து மதத்துல அங்கேயும் அதே தன்னம்பிக்கை எல்லாமே நமக்கு அதே மாதிரி தான் சொல்லியிருக்கிறாங்க. இங்கேயும் பார்க்கலாம் பாருங்க. யாம் இருக்க பயமே, நீ எங்கனாலும் துணிஞ்சு வா, உனக்கு முன்னாடி நான் இருக்கிறேன், நான் இருக்கிறேன், தைரியமா வாடா, முன்னாடி வாடா நீ அப்படின்னு நம்மளை அந்த முருகப்பெருமான் சொல்றாரு. யாம் இருக்க பயம் ஏன், துணிஞ்சு செயல்படு, வெற்றி உனக்கு தான். முருகன்னா அழகன், அழகன்னா முருகன், தமிழ் கடவுள். அதே மாதிரி நம்முடன் வாழ்வோரை புரிந்து கொள்ள முதலில் நம்மை புரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் சொன்னார்னு பார்த்தோம், அதே தான் நம்ம கடவுளும் சொல்றாரு. முத நம்மோட வாழ்றவங்களை நீ புரிஞ்சுக்கிறத விட முத உன்னைய நீ புரிஞ்சுக்கோ, அப்பதான் இந்த உலகத்தை நீ புரிஞ்சுக்கிட முடியும் அப்படிங்கிறாங்க.
கடமையை செய், பலனை எதிர்பாராதே. எவ்வளவு ஒரு அருமையான வாசகம் பாருங்க. இன்னைக்கு போய் நான் ஒரு இடத்துல வேலை பார்க்குறேன், எனக்கு முந்நூறு ரூபா சம்பளம் கொடுக்குறாங்க. அந்த முந்நூறு ரூபா சம்பளத்தை எதிர்பார்த்து தெராசுல வச்சு நிறுத்த மாதிரி நான் வேலை பார்த்துட்டு வரேன். அப்ப எப்படிங்க அந்த நிறுவனம் முன்னேறும்? அந்த நிறுவனம் முன்னேறினா தானே நான் முன்னேற முடியும். அதுக்காக தான் ஒரு பழமொழி சொல்லுவாங்க, அதாவது வயலில் நீர் உயர நீர் உயர நெல் உயரும், நெல் உயர அந்த விவசாயி உயர்வார், விவசாயி உயர அந்த ஊர் உயரும், அந்த ஊர் உயர அந்த நாடு உயரும், அந்த நாடு உயர அந்த ராஜா உயர்வார். இப்படி ஒன்றை வச்சு ஒன்று தாங்க ஸ்டெப் ஸ்டெப்பா வாழ்க்கையில முன்னேற முடியுது. அதே வாசகம் தான் அந்த வாசகம். கடமையை செய், பலனை எதிர்பாராத, பலன் உன்னை தேடி வரும், அது பெரிய அளவுல உன்னை ஆச்சரியப்படுத்தும் அப்படின்னு சொல்றாங்க இந்து மதத்துல. அதே மாதிரி ஆத்மாவிற்கு அழிவே இல்லை. ஐயோ நம்ம இறந்துருவோமோ அப்படின்லாம் நினைக்காதீங்க. உங்க ஆத்மா பல ஆயிரம் ஆண்டுகளானாலும் இங்கதான் இருக்கும். உடலுக்கு தான் அழிவு, இந்த சதை பிண்டத்துக்கு தான் அழிவு, உங்க ஆத்மாவுக்கு அழிவே கிடையாது. அதனால எத்தனை வயசுனாலும் பரவாயில்ல, நீங்க ஒரு தன்னம்பிக்கையோட இளமை, எப்பவுமே நான் இளமையா தான் இருக்கேங்கிற ஒரு எண்ணத்தோட வாழுங்க. உங்களுக்கு ஒவ்வொரு அடியும் எடுத்து வைக்க நம்ம காலுகை பலத்தோட தான் இருக்கும். அதே மாதிரி சுய அழிவிற்கு காரணம் காமம், கோபம், பேராசை அப்படிங்கிறாங்க. சுய அழிவிற்கு ஒருவன் தன்னோட அழிவிற்கு இந்த மூணு விஷயம்தான் காரணமா. காமம், கோபம், பேராசை. இந்த மூணையும் ஒதுக்கி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு அழிவே கிடையாதுங்க. நீங்க இந்த உலகத்தையே ஆளலாம் அப்படிங்கிறாங்க. ஆனா இன்னைக்கு இன்றைய தலைமுறை பேப்பர் எதை எடுத்தாலும் பாருங்க, ஒண்ணு காமத்தாலதான் நிறைய செய்திகள் இருக்கும், அழிவு, அதோட அவங்க வாழ்க்கை முடியுது அந்த அதை கையில எடுத்தவனுக்கு. அதே மாதிரி பேராசை பிடிச்சவன் ஏதோ ஒரு இடத்துல அழிஞ்சுக்கிட்டு தான் இருக்கிறான். கோபப்பட்டவனும் முன்னேற முடியாது. சமயோஜித புத்தியோட நல்ல முறையில யோசிச்சு மனிதாபிமானத்தோட வாழ்ந்தாதாங்க வாழ்க்கை சொர்க்கமா அமையும். அதே மாதிரி இன்பங்கள் துன்பங்கள் எதுவுமே நிரந்தரமானவே அல்ல. இன்னைக்கு இந்த நிமிஷம் நான் கஷ்டப்படுறேன், இதுவே நிரந்தரம் கிடையாது. அடுத்த நிமிஷமே என் வாழ்க்கை மாறும் சந்தோஷமா. அதனால எதுவுமே நிரந்தரம் இல்லை. நாம தவறான முடிவு எடுத்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் அந்த விஷயத்தை நமக்கு சொல்லியிருக்காங்க. இன்பம் துன்பம் இரண்டுமே நிரந்தரம் அல்ல. நீ இன்பமா இருக்கேன்னா இது தொடர்ந்து இருக்கும்னு நீ உன் மனசுல ஏமாத்தாத, உன் மனசை நீயே சொல்லி ஏமாத்தாத, இந்த இன்பம் நிலைக்கும்னு. அடுத்த நிமிஷம் நமக்கு துன்பம் வரும். மாற்றங்கள் ஒன்றே மாறாதது அப்படின்னு எப்பவுமோ நமக்கு சொல்லி வச்சுட்டு போயிருக்காங்க சான்றோர்கள்.
ஆசையை துறந்தால் அமைதி கிடைக்கும். இந்த வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா போராட்டமே வாழ்க்கையா இருக்கு, நிம்மதியே இருக்காது. ஆனா ஆசையை மட்டும் துறந்துருங்க. எந்த இதுலையும் ஆசை இல்லைன்னா அவன் தாங்க நிம்மதியான மனுஷன். அந்த வாழ்க்கை வேணும்னா நம்ம ஆசையே படக்கூடாது. அதே மாதிரி உங்கள் வாழ்க்கை உங்கள் எண்ணப்படியே அமையும். எவ்வளவு ஒரு அருமையான வாசகம். நீங்க நல்லதே நினைங்க, நல்லதே நடக்கும். நீங்க அவனுக்கு தீமை செய்யணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா அந்த தீமை உங்களுக்கு வந்து நிச்சயம் உங்கள் கண் முன்னால் நிற்கும் அப்படின்னு நம்ம மத இந்து மதத்துல சொல்லியிருக்காங்க. கடவுள், இறைவன், நீங்க எப்படினாலும் பேரை வச்சுக்கோங்க. ஆனா இந்த எல்லா மதத்துல இருக்க அந்த ஒவ்வொரு தெய்வமும் சொல்லக்கூடிய ஒரே விஷயம்தான், மனிதன் மனிதனாக வாழ், மிருகமாக மாறாது. எப்ப பணம் பணம் பணம்னு ஓடுறான்னா அவன் மிருகமா மாறுறான். ஆசை, அது அளவுக்கு அதிகமான ஆசை, பொருளை சேர்க்கணும், பொண்ணை பெண்களை பார்க்கணும், பல ஆடம்பரங்களை வாழணும் அப்படின்னு நினைக்கிறவன் மிருகமா மாறுறான். எல்லா மதத்துலையும் இந்த ஒண்ணுதான் சொல்லுது. மனிதாபிமானத்தோட ஆசையெல்லாம் இல்லாம போதுங்கிற மனமே பொன் செய்யும் மருந்துன்னு சொல்லியிருக்காங்க. அனைத்து மத தெய்வங்களும் இதை தான் சொல்றாங்க. அமைதியா இருங்க, கோபப்படாதீங்க, காமத்துக்கு அடிமையாகாதீங்க, போதையை விட்டு ஒழிங்க. இப்படி ஒவ்வொரு விஷயத்தையும் இதெல்லாம் தப்புனா இந்த தப்பெல்லாம் விளக்கிட்டு மனிதனா வாழ்ந்து காட்டுங்க. நம்ம வாழ்க்கையில எல்லாரும் நிம்மதியா சந்தோஷமா வாழலாம். இதுதான் சொர்க்கம். இங்க அனைத்து மக்களும் சேர்ந்து வாழ்ற இந்த வாழ்க்கை தாங்க சொர்க்கம். இதுல போய் நம்ம பிரிவினை அது இதுன்னு பேசுறது ரொம்ப அபத்தம். அது நரகத்துக்கு சமம். அந்த வாழ்க்கை நரகம். இங்க நூத்துக்கு எண்பது சதவீதம் நரகத்துலதான் வாழ்ந்துகிட்டு இருக்காங்கிறத நம்ம கண்கூடா பாக்குறோம். இருபது சதவீத மக்கள் சொர்க்கத்துல வாழ்றாங்க. அந்த எண்பது சதவீதத்தையும் சொர்க்கத்துக்கு கொண்டு வரணும்னா ஒவ்வொருத்தரும் இந்த நம்மளோட மூதாதையர்கள்னு சொல்லணும். நபிகள் நாயகம், இயேசு, கிருஷ்ணர், இவங்கெல்லாம் அவங்களோட பொன்மொழிகளை நம்ம அடுத்த சந்ததிக்கு, நம்ம பிள்ளைகளுக்கு கொண்டு போய் சேர்த்தோம்னா அவங்க வாழ்க்கை சொர்க்கமா மாறும். அந்த எண்பது சதவீத நரகம் அடுத்த தலைமுறையில நூறு சதவீதம் சொர்க்கமா வாழ வாய்ப்பு இருக்கு. அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.